ம்.
ஒன்னாம் பாடம் காவல்காரர். சட்டை மேலே கோட்டு மாட்டி சரிகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்ட தன்னில் ராஜா. காவல்காரர் சட்டை மேலே கோட்டு மாட்டி சரிகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்ட தன்னில் ராஜா போல நின்றிருந்தார். இரவு பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார். பெயரில்லாத காவல்காரர்.
Very good.
கவியாஸ்.
ம்.
நாலாம் வகுப்பு.
சொல்லு.
நாலாம் வகுப்பு.
ம்.
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி.
ம்.
ஒன்னாம் பாடம் காவல்காரர். சட்டை மேல் கோட்டு மாட்டி சரிகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடு தோட்டத்தானே ராஜா போல் இல்லாமல் இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திராமல் பேரில்லாத காவல்காரர்.
என்ன?
மூணாவது மூணாவது மூன்றாம் வகுப்பு.
ம்.
வாள் போய் கத்தி வந்தது டும் டும் டும். கத்தி போய் விறகு வந்தது டும் டும் டும். விறகு போய் தோசை வந்தது டும் டும் டும். தோசை போய் பானை வந்தது டும் டும் டும். பானை போய் பூ வந்தது டும் டும் டும். பூ போய் மேளம் வந்தது டும் டும் டும்.
Very good.
படம் காவல்காரர். சட்டை மேலே கோட்டு மாட்டி சரிகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்டம் தன்னில் ராஜா போல நின்றிருந்தார். இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் கா இங்கும் அங்கும் பெருமை.
காவல்காரர் இருக்கும் இடத்தில் போட்டுவிட்டு உடுத்திக் கொள்வீர் என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்ததங்கி காவல்காரர் பழைய உடையை கழற்றி கீழே போடவில்லை. ஆவலோடு புதிய உடையை அணியவில்லை, அசையவில்லை. உடனே காகம் அருகிலே சென்று உற்று நன்றாய் பார்த்த பின்னர் அடடேன்னு காவல்காரர் யாரோ என்று காவல்காரர் இருக்கும் இடத்தில் போட்டுவிட்டு உடுத்திக் கொள்வீர் என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்ததங்கி காவல்காரர் பழைய உடையை கழற்றி கீழே போடவில்லை. ஆவலோடு புதிய உடையை அணியவில்லை, அசையவில்லை. உடனே காகம் அருகிலே சென்று உற்று நன்றாய் பார்த்த பின்னர் அடடேன்னு காவல்காரர் யாரோ என்று.
பேர் சொல்லு.
புஷ்காரன் மூன்றாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய பள்ளி.
ம். ம். ம்.
வாள் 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 போய் கத்தி கத்தி வந்தது டும் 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 டும்.
ஆ. ம். ம். ம்.
கத்தி போய் வா கத்தி போய்
ம்.
கத்தி போய் விறகு வந்தது டும் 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 டும்.
ம்.
விறகு போய் தோசை வந்தது டும் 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 டும்.
ம்.
தோசை போய் தோசை
ம்.
ஒன்னாம் பாடம் காவல்கார். சட்டை மேல கோட்டு மாட்டி சரியை போன வேட்டி நடுவே தோட்டம் தனி ராஜா போல நின்றிருந்தார். இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார். பேரில்லாத காவல்காரன்.
Very good. ம், படி.
சட்டை மேலே கோட்டு மாட்டி சரிகை போட்ட வேட்டி கட்டி நட்ட தோட்டம் தண்ணி ராஜா போல நின்றிருந்தார். இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார். பெயர் இல்லாத
மேலே கோட்டு மாட்டி சரிகை போட்டு வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்டம் தன்னில் ராஜா போல நின்னிருந்தார். இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நடந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார். பேரில்லாத காவல்காரர்.
Very good.
நட்ட நடு தோட்ட தண்ணில் ராஜா போல நின்றிருந்தார். இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்து பெருமையோடு காவல் காப்பார். பெயரில்லாத காவல் காப்பார். மேலே கோட்டு மாட்டி சரிகை போட்டு வேட்டி கட்டி ராஜா போல நின்னிருந்து ராஜா போல நின்னிருந்து காட் காட் அவன் பறித்து மட்டையெல்லாம் சீவி பொடி பொடியா நறுக்கி உப்பு காரம் போட்டு எண்ணெய் விட்டு தாளித்து சுட சுட திம்போம்.
ம்.
தின்ன தின்ன ஆசை, இன்னும் கேட்டால் பூச.
மயில் அண்ணன் வந்தாராம், மிளகாய் பழம் தின்னாராம், இளநீர் குடித்து மகிழ்ந்தாராம், இனிதே ஆட்டம் போட்டாராம், இனிதே ஆட்டம் போட்டாராம்.
பேர்? உன் பேர் சொல்லு.
தர்ஷன்.
எந்த கிளாஸ்?
மூணாவது class.
Little bells hanging in a row.
Ah.
The first one said, "Ring me slow."
ம். ம்.
The second one said, "Ring me fat."
ம்.
The third one said, "Ring me soft." ஃபுல்லாத்தையும் படிக்கணுமாச்சே.
தும்பி ஒன்று பறந்ததா, பன்றி மூக்கில் அமர்ந்ததா, பன்றி தும்மல் போட்டதா, தும்பி உயரம் பறந்ததா, பருது அதை பார்த்ததா, விழுந்து விழுந்து சிரிச்சதா,
ம்.
விழுந்து விழுந்து சிரிச்சதா.
ம்.